2.5 வருஷம் ஆச்சு. பல்வேறு வாக்குறுதி கொடுத்தாங்க. எல்லா வாக்குறுதியும் நிறைவேறிச்சா? கேட்டா நாங்கள் அனைத்து வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டோம், செயல்படுத்தி விட்டோம் சொல்றோம். யாரு? முதலமைச்சரே சொல்றார். ஆனா ஒரு பெண் என்பதால் பெண்களுக்கு என்ன கஷ்டங்கள் என்பதை உணர்ந்த காரணத்தால் அந்த பெண்களை வாழ்க்கையிலே முன்னேற்றப்பட வேண்டும், அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துல குண்டுமணி தங்க குடம் இல்லாத அந்த பெண்மணிக்கு ஒரு பவுன் தங்கத்தை கொடுத்து 10 ஆண்டு காலம் நிறைவேற்றணும். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல. 2011ல அம்மாவினுடைய வாக்குறுதியை நம்பி நீங்க அம்மாவை முதலமைச்சர் ஆக்குனீங்க. ஆக்கி முதலமைச்சர் கோட்டையில உட்கார்ந்த முதல் கையெழுத்து தாலிக்கு தங்கம், படித்திருந்தால் 50,000 ரூபாய் கொடுத்து அம்மா மறைவு இருக்கிற வரைக்கும். அம்மா இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? அம்மா முதலமைச்சரா கடைசியா இந்த சென்னை கோட்டையில அந்த முதலமைச்சர் அமர்ந்த கடைசி நிகழ்ச்சி எது தெரியுமா? உட்கார்ந்தது. உட்கார்ந்து அந்த அறைக்குள்ள செய்து அவங்க கடைசியா நிறைவேற்றிய திட்டம் எது தெரியுமா? 2001ல இருந்து 2006 வரைக்கும் அரை பவுன் கொடுத்தாங்க. 2016 தேர்தலில் மீண்டும் சொன்னாங்க ஒரு பவுனா தரேன்னாங்க. அந்த ஒரு பவுன் தங்கத்தை தான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த முதலமைச்சர் அறைக்கு வராங்க. வந்து எழுந்து நிற்க முடியல, சேர்லயே உட்காந்துட்டு அந்த ஒரு பவுன் தங்கம் திட்டத்தை தன் கையால் அந்த பெண்ணுக்கு கொடுத்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்த திட்டம் தான் அம்மாவுடைய கடைசி திட்டம். அந்த முதலமைச்சர் சாவதற்கு முன்பு கூட தன் அறிவித்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டு சென்ற தலைவர் புரட்சி தலைவர் அம்மா.